ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு ரொம்பவே வந்து அந்த புடவை விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அடுத்து வந்து என்ன பண்ண போகிறாங்க நம்ம ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கோயிலானையும் வந்து அவங்கள வந்து ஏதாச்சும் வந்து ஒரு சிக்கல் வந்து சிக்க வச்சு நம்ம விஜய் கிட்ட வந்து தப்பான இதை வந்து எண்ணத்தை வந்து உண்டாக்கணும் மல்லி மேலே அப்படின்றது தான் வந்து அடுத்த பிளானு. இந்த பிளானில் வந்து எப்படியோ வந்து மல்லி வந்து கரெக்டாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி கோயிலானையும் வந்து பிளான் பண்ண போகிறாங்க. சரி ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம விஜய்க்கு வந்து மல்லி வந்து புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, துணியெல்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம விஜய் வந்துட்டு மொட்டை மாடியில் இருந்துட்டு தனியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன நம்மளுக்குன்னே இப்படி வந்து நடக்குதா, இல்லை நம்ம வந்து தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கோமா, என்ன நடக்குதுன்னு நமக்கு வந்து ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பல யோசனையில் வந்து மாடி மேலே நின்றுட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. சரி ஓகே, அந்த யோசனையில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தனியாக இருக்கும்போது வந்து நம்ம மல்லி வந்து ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து பேசுறதுக்காக வந்து போகிறாங்க. போகும்போது நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா வந்து போகக்கூடாது, அவர் வந்து தனியாக இருக்காரு, அந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து துணி காய போடுற மாதிரி வந்து துணியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வந்து எடுத்துகிட்டு போய் காய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காய போடுற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து நைட் டைமில் அதுவும் துணி காய வந்து போடுறதுக்காக வந்து போகிறாங்க. சரி ஓகே, ஏதோ ஒன்று விஜய் கிட்ட பேசுறதுக்காக வந்து காரணம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நம்ம மல்லி வந்து துணியை வந்து காய போடுறதுக்காக வந்து போகிறாங்க. சரி போனதும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து தனியாக வந்து அங்கே நின்றுட்டுருக்காரு. நின்ற இடத்துல வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன நடந்ததுன்னு தெரியாமல் வந்து நீங்கள் இங்கே வந்து என் மேலே வந்து ரொம்பவே வந்து கோவமாக இருக்கீங்க, என்ன நடந்ததுன்னு முதல்ல வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்துட்டு விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் இருந்துட்டு என்ன நடந்திருக்கு, எல்லாம் நீ நடந்தது தான் வந்து வெளியே வந்து வெட்ட வெளிச்சமாக வந்து வெளியே வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து உடனே வந்து மல்லி மேலேயும் வந்து கோவப்படுறாங்க. நீங்கள் முதல்ல கோவப்படாமல் நான் சொல்கிறத வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல நீ வந்து என்கிட்ட பேசுகிறதே கொஞ்சம் நிறுத்திக்கோ, உன்னை பார்த்தாலே எனக்கு வந்து அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாரு. சொன்னதுமே நம்ம மல்லிக்கு வந்து மனசில் பக்குன்னு ஒரு பக் பக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுச்சுங்க நம்ம மல்லிக்கு. சரி ஓகே, என்னடா இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நம்ம விஜய் வந்து சொல்லிட்டாரே, நம்மளை வந்து புரிஞ்சிக்காம இப்படி வந்து சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுச்சு. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவும் வந்து பயங்கரமாக ஒரு பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. எப்படியோ புடவை விஷயத்தில் வந்து அவளை வந்து சிக்க வச்சிட்டிங்க, அடுத்து வந்து கோயிலுக்கு தான் போக போகிறோம், அந்த கோயிலானையும் வந்து அவளை வந்து எப்படியாச்சும் வந்து வச்சு செஞ்சிடணும் ராஜ்யம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து சொல்லிட்டு வந்து பிளானை போடுறாங்க. சரி ஓகே, நம்ம ரஞ்சிதா சொன்னதும் வந்து கரெக்டு தான், நான் எப்படி சிக்க வச்சேன் பாத்தியாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து குரலெல்லாம் வந்து வந்து மாற்றியெல்லாம் வந்து பேசுகிறாங்க. என்னடா இது குரலெல்லாம் வந்து மாற்றி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நம்ம மல்லி வந்து சரி அவர்கிட்ட தான் வந்து சொல்லி வந்து புரிய வைக்க முடியல, நம்ம வந்து வேறு யார்கிட்ட வந்து நம்மளுடைய குமரலை வந்து சொல்லி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கு சரியான ஆள் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி தாங்க. அன்னபூர்ணி வந்து வந்துடுறாங்க வீட்டுக்கு. வந்த உடனே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன நடந்தது, ஏன் வந்து சோகமாக இருக்க, எதுக்காக வந்து மாப்பிள்ளை வந்து உன் மேலே வந்து இவ்வளோ கோவமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க நம்ம அன்னபூர்ணி அம்மா. அதுக்கு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து தெளிவு தெளிவாக வந்து இப்படி தான் நடந்தது அன்னபூர்ணி அம்மா, நான் வந்து புடவை வந்து பழைய புடவை வந்து பழைய துணிகள் வந்து ஏதாச்சும் வந்து கேட்டாங்க, அதுக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் துணியெல்லாம் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் வந்து அந்த ரெட் கலர் புடவை வந்து உள்ளே வந்துடுச்சு, அது வந்து எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. ஆனால் வந்து கடைசியில் கழட்டி பார்க்கும்போது அந்த துணியெல்லாம் கழட்டி பார்க்கும்போது கடைசியில் வந்து விஜய் வந்து உள்ளே வந்துட்டார் கரெக்டாக ஆஃபீஸ்லேருந்து. அதுக்கப்புறம் இவங்களும் வந்து உள்ளே இருந்தவங்க வந்து வெளியே வந்து அந்த வந்து கரெக்டாக வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு எப்படி உள்ளே வந்ததுன்னு எனக்கே தெரியல ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எல்லாம் காரணம் யாருன்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் கவலைப்படாத, அவர் வந்து என்ன அவரை வந்து நம்ம வந்து எப்படி வந்து கூல் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நான் சொல்லித்தரேன், நீ அந்த மாதிரி வந்து கூல் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூரணி அம்மா வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நான் மல்லி இருந்துட்டு சரி ஓகே நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.